ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஏழாம் திருமொழி. இது பதிமூன்றாவது பாசுரம். தம்பரமல்லன ஆண்மைகளை தனியே நின்று தாம் செய்வரோ எம்பெருமான் உன்னை பெற்ற வயிறுடையேன் இனியான் என் செய்கேன். அம்பரம் ஏழுமதிரும் கிடிகுரல் அங்கு அனற்செங்கணுடை வம்பவிழ் கானத்து மால்விடையோடு பிணங்கி நீ வந்தாய் போலும். தம் பரமல்லன ஆண்மைகளை தனியே நின்று தாம் செய்வரோ எம்பெருமான் உன்னை பெற்ற வயிறுடையேன் இனியான் என் செய்கேன். அம்பரம் ஏழும் அதிரும் இடிகுரல் அங்கு அனற்செங்கனுடைய சாரி அங்கு அனல் செங்கனுடை வம்பவிழ்வா கானத்து மால்விடையோடு பிணங்கி நீ வந்தாய் போலும். யசேத யசோதை கண்ணன்ட்டே நேர பேசுகிறோம். எம்பெருமான் அப்படின்னு கூப்பிடுறா. தம் பரமல்லன ஆண்மைகளை, தம் பரமல்லனா தன்னுடைய பருவத்திற்கு மேல் மேல் வைத்த தன் தன் தன்னுடைய பருவத்திற்கு அதிகமான பௌருஷங்களை பருவ பருவிதமான ஆண்மைத்தனத்தை தனியே நின்று செய்வரும். தனியாக இருந்து செய்வது சரியாகும். அதாவது நம்முடைய பருவத்திற்கேற்ற மாதிரி காரியங்கள்லாம் இருக்கணும். ஆனால் தன் பருவத்தை பருவத்தை தாண்டிய காரியங்களை, அதுவும் எஸ்பெஷலி ஆண்மையை காட்டுகிற விஷயங்களெல்லாம் தனியாக செஞ்சு செய்வது நியாயமா அப்படின்னு கண்ணனை கேட்குறா யசோதை. தம் பரமல்லன ஆண்மைகளை, ஆண்மை விஷயம்னா ஆண் ஆண்கள் செய்யக்கூடிய விஷயங்கள். தம் பரமல்ல தம் பரமல்லன தன்னுடைய பருவத்திற்கு அப்பாற்பட்ட விஷயங்களை தனியாக செய்யலாமா? உன்னை பெற்ற வயிறுடையேன், அதான் அர்த்தம் சொல்லணுமா? உன்னை பெற்ற வயிறுடையேன், இதனால் எனக்கு பயமாக இருக்குது. உன்னோட அம்மாவாக நான் இதை நினைத்து பயப்படுகிறேன். இனி யான் செய்கேன், என்னால் என்ன செய்ய முடியும் உன்னோட, எதுக்காசரம் இதெல்லாம் சொல்கிறான் அப்படின்னா, வம்பவிழ் கானத்து, வம்பவிழ்னா வாசனை வீசுகின்ற, காணம்னா காட்டில், வம்பவிழ் கானத்து பரிமளம் வீசுகின்ற அச்சோலை இடத்திலே என்ன பண்ணின? அம்பரம் ஏழும் அதிரும் இடிகுரல், ஏழு உலகமும் அதிரும்படியாக இடிக்கின்ற கர்ஜிக்கிற குரலை உடைய, புரியுதா? அப்படி அது கண கணச்சதுன்னா ஏழு உலகம் அதிரும். எதிருன்னா ஒரு மால் விடை எருது. அப்புறம் அங்கு அனர்ச்செங்கனுடை, அங்குன்னா அந்த காட்டில் அனர்ச்செங்கனுடை, கண் கண்லேருந்து நெருப்பு வருது, சேப்பாக இருக்குது கண். இப்படிப்பட்ட கோபமான கோபமான மால் விடையோடு பெரிய எருதோடு நீ சண்டை போட்ட, பெரிய காளையோடு சண்டை போட்டாய். பெரிய மால் விடையோடு கரிய காளைன்னு போட்டிருக்கா. மால்னா பெருசுன்னு கூட வச்சுக்கலாம். பெரிய கரிய மால் விடையோடு எருதோடு காளையோடு பிணங்கி நீ வந்து பிணங்கி வந்தாய் போலும், சண்டை போட்டு வந்த போல் இருக்கேன் அப்படிங்கிற இந்த காரியம்தான் தன்பரமல்லன ஆண்மைகள். தன் பரமல்லன ஆண்மைகள்னால் தன்னுடைய பருவத்திற்கு ஒவ்வாத அதுக்கு அதிகமான காரியத்தெல்லாம் நீ தனியாக செஞ்சுட்டு வர, இப்படி தனியாக செஞ்சுட்டு வரலாமா, உன்னை பெற்ற வயிறுடைய எனக்கு எனக்கு இது பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கா காளையை பற்றி இவ்வளோ விஷயமா சொல்கிறான். வம்ப விழுகானத்து அம்பரமேழும் அதிரும் கிடிகுரல் அங்கு அனர்ச்செங்கனுடை விடையோடு பிணங்கி நீ வந்தாய் போலும். அர்த்தமாக எடுத்து பாசுரம் படிக்கலாமா? தம் பரமல்லன ஆண்மைகளை தனியே நின்றுதாம் செய்வரோ எம்பெருமான் உன்னை பெற்ற வயிறுடையேன் இனியான் என் செய்கேன். அம்பரமேழும் அதிரும் கிடிகுரல் அங்கு அனர்ச்செங்கனுடை வம்பவிழ்கானத்து மால்விடையோடு பிணங்கி நீ வந்தாய் போலும். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.